கழக பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க தென் மாவட்ட மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு தென் மாவட்ட மக்கள் தொழில் வளர்ச்சி பெற வேண்டும், பொருளாதாரத்தில் மேன்மை அடைய வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு செயல்படுத்தினார்கள். இது வழிகாணுகின்ற வகையில் மத்திய அரசு வந்து மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதையை தொடங்குவதாக அறிவித்தார்கள். அதற்கான பூர்வங்க பணியை நடப்பதாக சொன்னார்கள். அதே நேரத்தில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் தென் மாவட்ட கழக நிர்வாகிகள், தென் மாவட்டத்தில் இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை வருகிற பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பதரை மணி அளவில் தென்னக ரயில்வே கோட்டத்தினுடைய தலைமை இடமாக இருக்கின்ற மதுரை கோட்டத்தில் முன்பாக ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். ஒன்பதரை மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும், இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியை மதுரை மாநகர், புன புறநகர் கிழக்கு, புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர்கள் முன்னின்று நடத்துவார்கள் என்று அறிவித்திருந்தார்கள். இந்த அறிவித்த பரு பிறகு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்ததாக தென்னக ரயில்வே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை கைவிடப்படவில்லை. மத்திய ரயில்வே போக்குவரத்து அமைச்சர் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திக்கின்ற பொழுது மாநில அகில இந்திய செய்தியாளர்கள் கலந்து கொண்டு கேள்வி கேட்கின்ற பொழுது இரைச்சல் காரணமாக செய்தி மாறிவிட்டது. குறிப்பாக தனுஷ்கோடி அகல ரயில் பாதை, ராமநாதபுரம் அகல ரயில் பாதை தான் கைவிடப்பட்டது. சுற்றுப்புற சூழ்நிலை கருதி மாநில அரசு ஒத்துழைக்க மறுத்தது. அதன் அடிப்படையிலே அது கைவிடப்படுகிறது என்றும், அதே நேரத்தில் தூத்துக்குடி மதுரை இந்த அகல ரயில் பாதை கைவிடப்படவில்லை, மாநில அரசு முழுமையாக ஒத்துழைப்பு என்று அறிவித்துவிட்டதன் காரணமாக அறிவித்துவிட்டதாக அறிக்கை கொடுத்தார்கள்.
இதை எங்களுடைய நாங்கள் மாவட்ட கழக செயலர் மூணு பேரும் பொதுச் செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லும் பொழுது, சரி, நம்முடைய போராட்டம் வெற்றியடைந்திருக்கிறது. இதுவரை பேசாமல் இருந்த மாநில அரசும் மத்திய அரசும் இன்றைக்கு வாய் திறந்திருக்கிறார்கள். அந்த எப்படியோ திட்டம் நிறைவேறினால் போதும் என்று, நமக்கு மக்கள் பிரச்சனை தான் முக்கியம். தென் மாவட்ட மக்கள் வளர்ச்சி பெற வேண்டும், பொருளாதாரத்தை மேன்மையடைய வேண்டும். அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் முதன் முதலாக மதுரை தூத்துக்குடி தொழில் காரிடர் கொண்டு வந்தார்கள். அதற்காக அரசாங்க நிலம் ஐம்பது சதவீத விலையில் அவர்கள் கடன் உதவியெல்லாம் செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். அதே வழியில் நானும் செய்திருந்தேன். இன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியாரும் அதை அதை தொட்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். எனவே நமக்கு இந்த போராட்டம் நமக்கு வெற்றியை குறிக்கிறது. இருந்த போதிலும் மத்திய மாநில அரசு இந்த திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கம். எனவே இந்த போராட்டம் தற்சமயம் இது கைவிடப்படுகிறது என்று அறிவிக்க சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாங்கள் மூன்று பேர் சேர்ந்து அறிவித்திருக்கிறோம்.
அரசு திட்டமும்
அந்த அதே நேரத்தில் நீங்கள் கேட்கலாம், தனுஷ்கோடி திட்டம் ராமநாதபுரம் அந்த அகல ரயில் பாதை மிக முக்கியமானது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால்
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடிஜி அவர்களால் தொடங்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி
அது மிக மிக முக்கியமான திட்டம். அது மிகப்பெரிய அளவுக்கு பயனுள்ள திட்டம். எனவே அந்த திட்டத்தை மாநில அரசு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மோடி அவர்கள் கொண்டு வந்து, எங்களுக்கு ஒரு சந்தேகம், மோடி அவர்கள் அறிவித்ததும் அவங்க தொடங்கிவிட்டதா அம்மாவுடைய ஆட்சியில், அது எடப்பாடியுடைய ஆட்சியில், அட எடப்பாடியார் தலைமையேற்று இருக்கின்ற நேரத்தில் அந்த நிகழ்வு நடந்ததின் அடிப்படையில் தான் இந்த மாநில அரசு ஒத்துழைக்க மறுக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
அம்மா ஆட்சி.
எனவே அதை கைவிட வேண்டும்னு கேட்டிருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனையை முன்னின்று நடத்துகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தனுஷ்கோடி ரயில்வே திட்டத்தையும் மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும், மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைகின்ற ஆட்சி ஏற்படுந்த பொழுது புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அழுத்தம் கொடுத்து அந்த திட்டத்தை ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை எங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நில எடுப்பதிலையும் சுற்றுச்சூழல் பிரச்சனையினாலதான் அந்த திட்டம் வேண்டாம்னு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காதா அவங்க திட்டம் கைவிடுறப்ப மத்திய அரசு அறிவிச்சிருக்கு.
மத்திய அரசு கைவிடப்படுகிறது ஒரு சின்னது, நீங்களுக்கு தெரியாதல்ல, நீங்கள் பத்திரிகையாளர், ஊடக ஒரு பாரத பிரதமர் வந்து இதெல்லாம் பார்க்காமையா தொடங்கி இருப்பார். துணை ஜனாதிபதியே கலந்துருக்கார். அன்னைக்கு இருந்த தென் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் அன்வர் ராஜா, எங்களுடைய கழக அமைப்பு செயலாளர், அவரே கலந்திருக்காரு. எனவே மிகப்பெரிய விழாவாக நடத்தப்பட்டது இந்த விழா. எனவே அப்படிப்பட்ட அந்த திட்டம் வந்து இன்னைக்கு நில எடுப்பு பிரச்சனை ஏற்படுகிறது. சுற்றுப்புற இதை காட்டிலும் கடலுக்குள்ளேயே புகை வண்டி நிலையத்தை ரயில் போகிறது வெளிநாட்டுலாம். அந்த மாதிரி தொழில்நுட்ப வளர்ச்சி. இப்போ கடலுக்குள்ளே பேனா வைக்க ஆரம்பிக்கலையா? ஏங்க கடலுக்குள்ளே அவங்க அப்பாவுக்கு பேனாவே வைக்கிறாங்க. பேனா வைக்கிறதுக்கு இது ஒன்று. இதெல்லாம் சுற்றுப்புற சூழ்நிலை கருதி அது எங்கே போய் கேட்டாங்க? இதுக்கெல்லாம் இது பண்ணும்போது ஏன் மக்கள் இதில் போய் இந்த அரசாங்கம் வந்து அரசியல் பண்ணணும்? அம்மாவுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடிஜியால், ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம் அந்த திட்டம். எனவே அந்த திட்டத்தை மாநில அரசு எந்தவித ஒரு பாகுபாடும் பார்க்காமல், இன்னார் காலத்தில் வந்து காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் தென் மாவட்ட மக்களுடைய நலன் கருதியும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலிருந்து எல்லாம் ராமேஸ்வரம் வராங்க. தனுஷ்கோடியை பார்க்காதவங்க கிடையாது. எனவே அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதுக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எப்படி பேனாவுக்கு இவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் கேட்டாங்களோ, இந்த சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் பார்த்தாங்களோ, அது மாதிரி இதுக்கும் கேட்டு இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வசதியில் எப்படி செய்யலாம் என்பதை செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தான் வணக்கம். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கு. நாளைக்கு தலைவருடைய பிறந்த நாள், எங்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள். பொதுச் செயலாளர் விமர்சையாக கொண்டாட சொல்லியிருக்காரு. இப்போ கூட நாங்கள் மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக தலைவருடைய அம்மாவுடைய சிலைக்கு போகிறோம். அங்கே அலங்காரம் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் தலைவருடைய அம்மா பிறந்த நாளே மதுரையில் மிக சிறப்பாக எப்பொழுதுமே அவங்களுடைய திருவுருவச் சிலைக்கு அந்த மின் விளக்குகள் அலங்காரப்படுத்தி ஒவ்வொரு தடவையும் கொண்டாடி வருகிறோம். நாளை தினம் கழக தொண்டர்கள் குவிய இருக்கிறார்கள். நாளை தினம் அங்கேயும் அன்னதானம் நடக்கிறது. அதே மாதிரி தவிட்டு சந்தையிலும் அன்னதானம் நடக்க இருக்கிறது. தனுசு பகுதி செயலாளர் தனுசு அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கிறது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
எடப்பாடி சுற்றுப்பயணம் ஏதாவது பிளான் பண்ணியிருக்காங்க?
அதெல்லாம் வந்த உடனே உங்களுக்கு தகவல் உடனே உடனே தகவல் சொல்லுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.